அனைவருக்கும் வணக்கம். வாங்க பார்க்கலாம் சேனலிருந்து இன்றைக்கி பார்க்க போகிறது ராஜகொத்தமங்கலத்தில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ விஸ்வநாதர் திருக்கோவில் பற்றி. இது எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி வட்டம் ராஜகொத்தமங்கலம் கிராமத்தில் அருள்பாலித்து வரும் ஸ்ரீ விசாலாட்சி உடனமர் விஸ்வநாத சுவாமி திருக்கோவில். இந்த திருக்கோயில் சுமார் 400 ஆண்டுகள் பழமையானது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த திருக்கோயில் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, திருத்துறைப்பூண்டியிலிருந்து மன்னார்குடி செல்லும் வழியில் பள்ளங்கோயில் பேருந்து நிறுத்தத்தில் இறங்கி அங்கிருந்து மேற்கே, அதாவது எழிலூர் செல்லும் வழியில் சுமார் 1 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது இத்திருத்தலம். சுவாமி, எனக்கு ரொம்ப நாளாக ஒரு சந்தேகம் சுவாமி. அதாவது காசிக்கு போகிறாங்க இல்லைங்களா யாத்திரை, எல்லாருமே பார்த்தீங்கன்னா வயது முதிர்ந்தவர்களாக முதியோர்கள் போகிறாங்க. ஏன் நம்ம இளம் வயசுலேயே போகக்கூடாது? அல்லது யாராவது ஒருத்தர் நினைக்கிறாங்கன்னா ஒரு 25க்கு மேலேயோ 30க்கு மேலேயோ போகலாம் இல்லையா சாமி? அது உங்கள் கருத்தை பற்றி சொல்லுங்களேன் எங்களுக்கு.
சரியான கேள்வி தான். இதில் என்னன்னு பார்த்தோம்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னுடைய கருத்து அப்படின்னு கேட்டால், வயோதிக காலத்தில் தான் காசி போகணும் அப்படிங்கிறது கிடையாது. ஏன்னா நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கும்போதே காசிக்கு போய் விஸ்வநாதரை தரிசனம் பண்ணணும். ஏன்னா இந்துக்களாக பிறந்த நம்ம வாழ்க்கையில் ஒரு தடவை, அதாவது முடியலைன்னா கூட ஒரு தடவைனாலும் காசி போய் அவசியம் அந்த விசாலாட்சம்பிகா சமேத விஸ்வநாத சுவாமியை பிரார்த்தனை பண்ணணும். அதே மாதிரி இன்னொன்று பார்த்தோன்னா காசியில் பைரவர் பிரத்யக்ஷம், அந்த பைரவரை தரிசனம் பண்ணணும். அதே மாதிரி பார்த்தோன்னா அன்னபூரணி, ரொம்ப விசேஷமானது அன்னபூரணி, அந்த அன்னபூரணியை தரிசனம் பண்ணணும். இதெல்லாம் நம்ம இளமை காலத்திலே தரிசனம் பண்ணணும். ஏன்னா காசிக்கு போகிறதுங்கிறது எல்லாருக்கும் கிடைக்காது. சுவாமி நம்மளை அனுகிரகம் பண்ணி கூப்பிட்டா மட்டும்தான் நம்ம காசிக்கு போக முடியும். ஆகையினால இளமை காலத்திலேயே நீங்கள் காசி போகிறது தவறு கிடையாது. தாராளமாக காசிக்கு போகலாம், தரிசனம் பண்ணலாம். அதே மாதிரி காசிக்கு நம்ம மட்டும் போகணும் இல்லை, நம்மளால் முடிஞ்சு நம்மளால் பொருள் செலவு பண்ண முடியும் அப்படின்னா ஒரு 4 பேரை அழைச்சின்னு போய் தரிசனம் பண்ணி வச்சோம் அப்படின்னா நமக்கு மிகப்பெரிய புண்ணியம் கிடைக்கும். அதே மாதிரி காசிக்கு போக முடியாதவங்க நம்ம விஸ்வநாத சுவாமி ஆலயத்தில் தரிசனம் பண்ணால் கண்டிப்பாக காசி போய் தரிசனம் பண்ண பலன் இங்கே கிடைக்கும். அதே மாதிரி கோயிலை பிரதட்சணம், சுவாமி 21 பிரதட்சணம் பண்ணோம் அப்படின்னா சந்தியா காலம் சொல்லக்கூடிய இந்த மாலை பொழுதில் 21 பிரதட்சணம் டெய்லி பண்ணோம் அப்படின்னா 21 நாள் 21 பிரதட்சணம் பண்ணோம் அப்படின்னா சுவாமி பரிபூரணமான அனுகிரகம் பண்ணி நமக்கு வேணுங்கிறத கொடுப்பார். ஆகையினால் எல்லாரும் வந்து தரிசனம் பண்ணணும் அவசியம். காசி வாழ்க்கையில் ஒரு நாளாவது போயிட்டு வரணும். அப்படி முடியாதவங்க இந்த நம்ம விஸ்வநாத ஆலயத்தில் தரிசனம் பண்ணால் அந்த காசி போனால் பரிபூர்ணமான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இது மூலமாக தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
ரொம்ப மகிழ்ச்சி சாமி, எங்களுக்கு இந்த ஒரு நல்ல தகவலை சொல்லியிருக்கீங்க. இந்த காணொலியை பார்க்குற நிறைய பேர் காசிக்கு போயிட்டு வரணும்னு நானும் விரும்புகிறேன் சாமி. கொற்றமங்கலம் என்று ஒரு காலத்தில் அழைக்கப்பட்ட இந்த ஊர் காலப்போக்கில் மருவி கொத்தமங்கலம் என்பதாக மாறிவிட்டது.
ஒரு காலத்தில் அந்தன தம்பதிகள் காசி யாத்திரைக்கு கொத்தமங்கலத்திலிருந்து சென்றிருக்கிறார்கள். கங்கையில் நீராடிய பொழுது அவர்கள் கையில் கிடைத்த திருமேனிதான் தற்போது இந்த ஆலயத்தில் அருள்பாலித்து வரும் பிரதான மூர்த்தி. இவர் பார்த்தீங்க அப்படின்னா திருமேனி சுயம்பு திருமேனியாகும். சுயம்புனா நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதாவது ஒளிப்படாத, மனிதர்களின் கைகள் படாத சுயம்பு தான் இந்த திருமேனி. அப்புறம் ஒரு முக்கியமான விசேஷம் அந்த கோயிலில் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டிலேயே உங்களுக்கே தெரியும், விரல் விட்டு எண்ணும் அளவுக்கு தான் மேற்கு பார்த்த சிவாலயங்கள் இருக்குது. அது இந்த கொத்தமங்கலத்தில் இருக்கிற இந்த திருத்தலமும் ஒன்று. வணக்கம். இந்த கோயிலின் தல வரலாறு பற்றி எங்களுக்கு சொல்லுங்க ஐயா.
வணக்கம் ஐயா. இங்கே என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டால், திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி வட்டம் ராஜகோத்தமங்கலத்தில் இந்த சிவாலயமானது அமைஞ்சிருக்கு. இந்த சிவாலயத்துடைய சிறப்பு அப்படின்னு பார்த்தா, முன்னொரு காலத்தில் வந்து ஒரு பிராமண தம்பதிகள் என்ன பண்ணியிருக்காங்க, காசி யாத்திரை போயிருக்காங்க. ரொம்ப நாள் பிரார்த்தனையாக இருந்து காசி யாத்திரை போயிருக்காங்க. காசி யாத்திரை போயிட்டு கங்கையில் நீராடும் போது அந்த கங்கையிலேருந்து எடுத்துகிட்டு வந்து அந்த சுவாமி அந்த பானம் வந்து பிரதிஷ்டை பண்ணதாக சொல்கிறாங்க. ஆகையினால இந்த ஆலயத்தில் வந்து நம்ம தரிசனம் பண்ணோம் அப்படின்னா காசியில் போய் தரிசனம் பண்ணதுக்கான பூரணமான பலனானது நமக்கு கிடைக்கும். ஆகையினால இந்த ஆலயத்துக்கு எல்லாரும் வரணும், தரிசனம் பண்ணணும். அதோடு பார்த்தோம்னா இந்த விஸ்வநாதர் பார்த்தோம்னா பிரத்யக்ஷமானவர். நம்ம என்னென்னலாம் கேட்குறோமோ அதெல்லாம் பரிபூர்ணமாக நமக்கு கொடுக்கக்கூடியவர் அந்த விஸ்வநாத பெருமான். ஏன்னா அவருடைய புகழ் நம்ம வாயால் சொல்ல முடியாது, அதை அனுபவித்து பார்த்தவங்களுக்கு தான் தெரியும். ஆகையினால எல்லாருமே வரணும், இந்த ஆலயத்தில் தரிசனம் பண்ணணும். இந்த விசாலாட்சம்பிகா சமேத விஸ்வநாத சுவாமியுடைய பரிபூரணமான அனுகிரகத்தை எல்லாரும் பெறணும்னு கேட்டுக்கிறேன்.
ஐயா, இந்த கோயிலினுடைய விசேஷம் என்ன, ஏதாவது சிறப்பான விஷயங்கள் என்னென்னவா இருக்கும், அதெல்லாம் சொல்லுங்களேன். நம்ம பார்க்குற வீடியோ பார்க்குறவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்.
இந்த கோயிலுடைய விசேஷ தினங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, சேவார்த்திகளுடைய சிறிய முயற்சிகளை ஒவ்வொரு விசேஷமாக பண்ணிகிட்டே இருக்கும். ஏன்னா அந்த கோயில் வந்து சில விசேஷங்கள் வந்து கோவில் அறநிலைத்துறை சார்பாக பண்ணுறாங்க. சில விசேஷங்கள்லாம் பார்த்தோம்னா சேவார்த்திகள்லாம் சேர்ந்து அந்த விசேஷத்தை சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்காங்க. அபிஷேகம்லாம் சிறப்பாக நடந்துட்டுருக்கு. முதலாவதாக பார்த்தோம்னா இந்த கோவிலில் பிரதோஷ வழிபாடு வெகு சிறப்பாக நடந்துட்டுருக்கு. நிறைய மக்கள் வருவாங்க, தரிசனம் பண்ணுறாங்க. பிரதோஷ காலத்தில் வந்து இங்கே வந்து சுவாமியை பிரார்த்தனை பண்ணோம் அப்படின்னா என்னென்ன பிரார்த்தனை பண்ணுறோமோ அந்த பிரார்த்தனையெல்லாம் சுவாமி உடனடியாக செவிமடுத்து அதெல்லாம் நமக்கு நடத்தி கொடுக்குறார். அடுத்தபடியாக பார்த்தோம்னா ஒவ்வொரு மாதங்கள்லையும் ஒவ்வொரு விசேஷங்கள் சிறப்பாக நடந்துட்டுருக்கு. சித்திரை மாதம் பார்த்தோம்னா வருஷப்பிறப்பு நடந்துட்டுருக்கு. அதே மாதிரி இந்த ஆருத்ரா தரிசனம் சொல்லக்கூடிய நடராஜ பெருமானுக்கு 6 அபிஷேகங்களும் நம்ம கோயிலில் சிறப்பாக நடந்துட்டுருக்கு. இந்த மார்கழி மாதம் இப்போ வரக்கூடிய ஆருத்ரா தரிசனத்துக்கு சாமி புறப்பாடெல்லாம் உண்டு, சிறப்பாக நடக்கும். அதே மாதிரி பார்த்தோம்னா அந்த கோயிலுடைய இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா மேற்கு பார்த்த சிவாலயம். ஏன்னா மற்ற கோயிலெலாம் நிறைய கோயிலெலாம் சிவாலயம் இருந்தால் கூட மேற்கு பார்த்த சன்னதியாக இருக்கக்கூடிய சிவாலயம் விசேஷமானது. அது சுவாமி பிரத்யட்சமாக இருக்கார் இங்கே. அதே மாதிரி சனீஸ்வர பெருமான், மங்கள சனீஸ்வரன் சொல்லிட்டு வரங்களை கொடுக்கக்கூடிய சனீஸ்வர பகவானாக இங்கே வீட்டிலிருந்து அருள்பாலிக்கிறார். அதே மாதிரி துர்காம்பிகை மிகவும் சிறப்பாக சொல்லணும்னா இந்த துர்கை அம்பிகைக்கு நவராத்திரி தினங்களில் 10 நாட்களும் இந்த சிறப்பு பூஜைகள்லாம் நடக்கும். அதே மாதிரி குரு பெயர்ச்சி விழா, சனி பெயர்ச்சி விழா அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன விசேஷங்கள் இருக்கோ எல்லா விசேஷங்களும் சேவார்த்திகளுடைய சீரிய முயற்சியினால் இன்றளவும் சிறப்பாக நடந்துருக்கு. அதனால் எல்லாரும் வந்து தரிசனம் பண்ணணும்.
இத்திருத்தலத்தில் நடைபெறும் சிறப்பு பூஜைகள்: ஆடிப்பூரம், அஷ்டமி பூஜை, நவராத்திரி பூஜை, கார்த்திகை சோமவாரம், ஐப்பசி பௌர்ணமி அன்னாபிஷேகம், பிரதோஷ வழிபாடு. வரும் 13/1/2025 திங்கட்கிழமை மார்கழி திருவாதிரை மகாபிஷேகம் நடைபெறவுள்ளது. பக்தர்கள் கலந்து கொண்டு விஸ்வநாதரின் திருவருளை பெற்றுச் செல்லுங்கள்.